எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நாம் எல்லோரும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன் அப்படிங்கிறத அல்லாஹ்விடத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது அதை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு புரியும். நுஅமான் ரலியல்லாஹ் வந்து அறிவிக்கிறாங்க, நம்ம இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறோம் இல்லையா, அப்ப அல்லாஹ் தாலா நம்மளை எப்படி பார்க்கறான் அப்படிங்கிறத அவர் சொல்றார். பாலைவனத்துல ஒருத்தர் ஒட்டகத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடுமையான வெயில். அந்த ஒட்டகத்துல அவருக்கு தேவையான உணவும் அவருக்கு தேவையான தண்ணீரும் அதுல இருக்கு. மதிய நேரம் வந்துருது, சாப்பிட்றதுக்கான நேரம். அவர் அறியாமலேயே ஒரு மரத்துக்கிட்ட ஒரு நிழல் இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஒட்டகத்தை நிறுத்திட்டு அவரும் அங்கேயே வந்து படுத்துறாரு. படுத்தவர் என்ன ஆயிரும், கொஞ்ச நேரத்துல தூங்கிறார். அவர் தூங்கக்கூடிய அந்த நேரத்துல ஒட்டகம் காணாம போயிடுது, ஓடி போயிடுது. எந்திரிச்சு பார்த்த உடனே ஒட்டகம் இல்லை. அவருடைய மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கும், அதை நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியலையா. உடனே அவர் என்ன செஞ்சாரா, ஒட்டகத்தை தேடுறார். மலை மேலே ஏறி தேடுறார். மேலே ஏறி எங்கேயாவது ஒட்டகம் கண்ணுக்கு தெரியுதா அப்படிங்கிறத பாக்குறார். இந்த மலை மேல, இன்னொரு மலை மேல, 4-5 மலை மேல ஏறி பார்க்கிறார். ஒட்டகத்தை காணும். மனசு வேதனையோட ரொம்ப கஷ்டத்தோட எந்த இடத்துல ஓய்வு எடுக்கிறதுக்காக படுத்திருந்தாரோ அதே இடத்துக்கே வந்துடுறார். மனசு வேதனையோடு அவர் இருக்கும்போது தூரத்துல தெரியுது ஓடி போன ஒட்டகம் அவரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதே உணவோட அதே தண்ணீரோட அந்த அந்த ஒட்டகம் அவரை நோக்கி வந்துட்டு இருக்கு. இப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அல்லாஹ் அக்பர். நுமான் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அப்படி நாம இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கிற பொழுது, பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது, எப்படி காணாமல் போன ஒட்டகம் வரும்போது அந்த மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டதோ அதே மாதிரி அல்லாஹ் தாலா சந்தோஷப்படுவானா. ஒரு அடியான் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது அல்லாஹ் தாலா எவ்வளவு கருணையாளனா இருக்கிறான். இறைவன் மட்டும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கல அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன்பை இறைவன் 100 பாகங்களாக படைத்திருக்கிறான். அந்த 100 பாகங்களில ஒரு பாகம் மட்டும்தான் மனிதர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு பாகத்துலதான் தாய் தன்னுடைய குழந்தையின் மீது காட்டக்கூடிய அன்பு, விலங்குகள் அதனுடைய குழந்தைகள் மீது காட்டக்கூடிய பரிவு, அதெல்லாமே அந்த ஒரு பாகத்தில் தான். மறுமை நாளிலே இறைவன் மீதம் உள்ள 99ஐயும் சேர்த்து 100ஆக முழுமையாக்குவான். அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் 99 மடங்கு அல்லாஹ் அன்பு செலுத்தக்கூடியவனா இருக்கிறான். இதே செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
இறைவன் வானத்தையும் பூமியையும் படைக்கிற பொழுது அல்லாஹ் தாலா அன்பை 100 பாகங்களாக படைத்திருக்கிறார். அந்த 100 பாகத்தினுடைய ஒரு பாகம் இருக்கு இல்லையா, அதனுடைய அளவு அப்படிங்கிறது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவு எவ்வளவு பெருசோ அது போல ஒரு பாகம் அவ்வளவு பெரியது. அந்த ஒரு பாகம்தான் தாய்க்கும் குழந்தைக்குமான அன்பு. அந்த விலங்குகள் எல்லாம் மற்ற விலங்கு இடத்துல காட்டக்கூடிய அன்பு, தன்னுடைய குழந்தைகளிடத்துல காட்டக்கூடிய அன்பு. மறுமை நாளிலே அல்லாஹ் தாலா மீதம் உள்ள 99 பாக அன்பையும் இந்த ஒரு பாக அன்போடு சேர்த்தி மறுமை நாளிலே முழுமையாக்குவான் அப்படின்னு சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு வந்து அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப இறைவன் எந்த அளவுக்கு கருணையாளன்னு புரிஞ்சுக்க முடியுதா? அந்த அந்த அளவை யோசிச்சு பாருங்களேன். அளவை வந்து எப்படி சொல்றாங்க, வானத்திற்கும் பூமிக்குமான அந்த இடைப்பட்ட அளவுக்கு ஒரு பாகம் இருக்குமா. அப்ப 100 பாகம், மீதமுள்ள 99 பாகமும் இறைவன் இடத்துல இருக்கு. அப்போ நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, இறைவன் இடத்துல நான் இந்த பாவத்தை பண்ணிட்டு எப்படி நான் போய் மன்னிப்பு கேட்கறது, அல்லாஹ் என்ன மன்னிச்சிடுவானா, இது பெரிய பாவமாச்சே, இறைவனை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு நம்மள சில பேர் யோசிக்கலாம். அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் தாலாவிடத்துல நீங்க பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது இறைவன் சந்தோஷப்படுகிறான். இறைவன் நம்மளை மன்னிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான். நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பெரிய பாவத்தை நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஒரேடியா இறைவன் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுடலாம். அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ஒரேடியாக இறைவன் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுடலாம். அதவே திரும்ப திரும்ப சொல்லி. ஆனா சின்ன சின்ன பாவங்கள் செய்யறோம் பாருங்க, அந்த இடத்துலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு அறிஞர் இடத்துல போய் ஒரு இளைஞர் ஒருத்தர் கேட்கிறாரு, நான் பெரிய பாவம் ஒண்ணு பண்ணிட்டேன், எனக்கு இறைவன் இடத்துல பாவ மன்னிப்பு இருக்கா, இறைவன் வந்து என்னை எப்படியாவது மன்னிச்சிருவாரா, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அறிஞர்கிட்ட ஒரு இளைஞன் வந்து கேட்கிறான். இவன் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்துல இன்னொரு இளைஞன் ஒருத்தன் வரான். இவங்க அளவுக்கு பெரிய பாவம்லாம் கிடையாது, நான் ஏதோ சின்ன சின்ன பாவம்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு மன்னிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டாவதா வந்த இளைஞன் கேட்கிறான். இப்ப அறிஞர் என்ன சொல்றாரு, ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு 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 டாஸ்க் மாதிரி ஒண்ணு கொடுக்குறாரு. பெரிய பாவம் பண்ணார் இல்லையா, அவர்கிட்ட சொல்றாரு, நீங்க எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு வாங்க. நீ எவ்வளவு பாவம் பண்ணிருக்கியோ, ரெண்டாவதா வந்தார் இல்லையா, சின்ன சின்ன பாவம்லாம் பண்ணிருக்கேன், அவர்கிட்ட வந்து சொல்றாரு, நீ எவ்வளவு பாவம் பண்ணிருக்கியோ அதுக்காக சின்ன சின்ன கல்லா நீ எடுத்துட்டு வா, ஒரு கூடையில எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. இப்போ பெரிய பாவம் பண்ணவர் தேடி போகிறார், ஒரு பெரிய பாறாங்கல்ல வந்து தூக்கிட்டு வர்றாரு, தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து நிக்கிறாரு. அதே மாதிரி இந்த சின்ன பாவம் பண்ணார் இல்லையா, அவரு ஒவ்வொரு கல்லா சின்ன சின்ன அவரோட பாவங்கள், அவருக்கு ஞாபகம் வந்த பாவங்கள் எல்லாம் யோசிச்சு சின்ன சின்னதா கல்லெல்லாம் எடுத்து ஒரு கூடை நிறைய கொண்டு வர்றாரு. ரெண்டு பேருமே இப்ப வந்துட்டாங்க. இப்ப அறிஞர் இடத்துல வந்து கேட்கறாங்க, இப்ப என்ன செய்யணும்? இப்ப அறிஞர் சொல்றாரு, அந்த பாறாங்கல்லை எடுத்துட்டு வந்தாரு இல்லையா, நீ எங்க எடுத்தியோ அந்த கல்லை கொண்டு போய் அங்கேயே வச்சிரு அப்படின்னு சொல்றாரு.
அவருக்கு அது ஈஸி இல்லையா? கொண்டு போய் அங்க வச்சிடுறாரு. இப்ப இவர் பயந்துகிட்டே நிக்கிறார். அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்தாரு இல்லையா? அவர் பயந்துட்டே நிக்கிறார். அவர்கிட்டயும் அதே செயலை சொல்றாரு. எந்தெந்த இடத்துல இந்த கல்லை எடுத்தியோ அந்தந்த இடத்துல கொண்டு போய் வை. வாய்ப்பே இல்லை இல்லையா? ஒரு சின்ன சின்ன கல்லை பல இடங்கள்ல இருந்து அவர் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருப்பார். திருப்பி அதே இடத்துல கொண்டு போய் வை அப்படின்னு சொல்றது பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம் இல்லையா? அந்த அறிஞர் அந்த இடத்துல சொன்னாராம், பெரிய பாவம் வந்து நீ பண்ணியிருந்தேன்னா அதை சொல்லி சொல்லி இறைவனிடத்துல நீ பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது இறைவன் அதை மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்னதா நீ பாவங்கள் எவ்வளவோ இடத்துல எவ்வளவோ நேரங்கள்ல நீ தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்களை பண்ணிட்டு அதையெல்லாம் நீ ரீகால் பண்ணி இந்த நேரத்துல இந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நீ சொல்லி கேட்கறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். நீங்க என்ன பாவம் செய்தாலும் சரி அதை சொல்லி இறைவனிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்ல நாம இங்க மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொன்னா நாம் செய்த பாவங்கள் எல்லாமே இறைவனுக்கு தெரியும். இறைவன் அதை கொண்டு நம்ம கிட்ட கேள்வி கேட்பான். நீங்க முடிஞ்ச அளவுக்கு அப்பப்ப செய்யக்கூடிய பாவங்களுக்கு இறைவனிடத்துல மன்னிப்பு கேளுங்க. மேக்சிமம் நம்ம தெரியாம பாவம் செய்வோம். தெரியாம செய்யக்கூடிய அல்லாஹ் இதை நான் தெரியாம செஞ்சுட்டேன்னு உடனே பாவ மன்னிப்பு கேட்டுருங்க. இல்ல சில நேரங்கள்ல சூழ்நிலை கைதிகளாக மாறி ஒரு பாவத்தை நீங்க தெரிஞ்சே செய்றீங்கன்னா அதற்காகவும் இறைவனிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் தாலா 99 மடங்கு அன்பானவன். அல்லாஹ் அக்பர். நீங்க அந்த அன்பினுடைய அளவை யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம செய்யக்கூடிய பாவங்களை கண்டிப்பா அல்லாஹ் தாலா மன்னிச்சே தீர்வான். நீங்க ஏதாவது ஒரு நேரத்துல சின்ன சின்ன தவறு செய்யும் போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதெல்லாம் நம்ம ரீகால் பண்ணவே முடியாது. நீங்க ஏதாவது ஒரு இடத்துல பொய் சொல்றீங்க, அல்லது யாரை பத்தியாவது புறம் பேசுறீங்க, ஏதாவது ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். நம்ம என்னைக்கு பொய் பேசணும், யாரை பத்தி பேசணும், இதெல்லாம் உங்களால ரீகால் பண்ண முடியாது. ஆனா நம்ம செஞ்ச தப்புக்கு எல்லாத்துக்கும் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளவு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை, அறிந்தும் அறியாமல் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பானாக. இந்த ரமலான்ல பாவ மன்னிப்பு கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.